வணக்கம், நான் தேவா. ஒரு சிலருக்கு இந்த கேள்வி இருக்கலாம், பிரபஞ்சத்துக்கிட்ட எல்லா விஷயங்களையுமே கேட்டு வாங்க முடியுமா? ஒரு சிலருக்கு நான் ஒவ்வொரு தடவையும் எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்டு கேட்டு தான் வாங்கணுமா? பிரபஞ்சமாக எனக்கு எதுவும் செய்யாதா? எனக்கு என்ன தேவைங்கிறது புரிஞ்சு அதுவாக கொடுக்காதா? அப்படிங்கிற கேள்வியும் இருக்கலாம். இந்த ரெண்டு கேள்விக்கான பதிலை நாம் இப்போ விளக்கமாக பார்ப்போம். பிரபஞ்சம், அதாவது நமக்கு மேலே இருக்கிற அந்த சக்தி நமக்கு எல்லாத்தையுமே தர தயாராக தான் இருக்குது. அதுக்கு எந்த ஒரு லிமிட்டேஷனுமே கிடையாது. ஆனால் நாம் அதை முழுமையாக அனுமதிக்கிறது இல்லை அப்படிங்கிறது மட்டும்தான் இங்கே உண்மையான பிரச்சனை. நாம் பிறந்த சூழ்நிலை, குடும்ப சூழ்நிலை, அதுக்கப்புறம் வளர்ந்த சூழ்நிலை, நமக்கு சமுதாயம் கற்றுக் கொடுத்த சில விஷயங்கள், இதெல்லாம் ஒன்று சேர்ந்து நம்மளால் இதை தான் செய்ய முடியும், இதெல்லாம் நமக்கு அப்பாற்பட்ட விஷயம், இதெல்லாம் நாம் நினச்சி கூட பார்க்கக்கூடாதுங்கிற மாதிரி பல தடைகளை நமக்குள்ளே நாம் உருவாக்கி வச்சுருப்போம். இது எல்லாம் சேர்ந்து தான் நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது அப்படிங்கிறதுல ஆச்சரியம் இல்லை. உங்களுக்கு இது வரைக்கும் என்ன நடந்திருந்தாலும், இது வரைக்கும் நீங்கள் எந்த மாதிரியான ஒரு கஷ்டமான சூழ்நிலைகளை அனுபவிச்சிருந்தாலும், நம்ம வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது அப்படின்னு நீங்கள் பல விஷயங்களை முடிவு பண்ணி வச்சுருந்தாலும், நீங்கள் ஒரு கணம் அந்த விஷயங்களை அனுமதிக்க முடியும்னா, ஏன் நம்ம வாழ்க்கையிலையும் இது நடக்கக்கூடாது, ஏன் இது நல்லபடியாக நடக்கக்கூடாது, அதுவும் ரொம்ப எளிதாக நடக்கக்கூடாதுங்கிற சிந்தனை உங்களுக்கு வர தொடங்கிடுச்சுன்னா நீங்கள் அதை அனுமதிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். இதுதான் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான தேவையும் கூட. இந்த அனுமதி நமக்குள்ளே நடக்கிற நிறைய விஷயங்களில் மாற்றங்களை ஏற்படுத்தும். இது வரைக்கும் இறுகி போயிருந்த நம்ம மனசு கொஞ்சம் தளர்வு நிலையை அடைய ஆரம்பிக்கும். கொஞ்சம் நாம் எல்லா விஷயங்களுக்கும் மனசை திறந்து வைக்க ஆரம்பிப்போம். சரி, நமக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கட்டுமே, நம்ம வாழ்க்கையிலையும் பண வரவு நல்லா நடக்கட்டுமே, நம்ம வாழ்க்கையிலையும் உறவுகள் நல்லா செழிப்பாக சந்தோஷமாக அக்கறையான உண்மையான உறவுகள் இருக்கட்டுமே அப்படின்னு எல்லா விஷயங்களுக்கும் நம்ம மனசு கொஞ்சம் திறந்து வைக்கலாம். அதுக்கான ஒரு சிந்தனையும் நமக்குள்ள வரும். இப்படி திறந்த நிலையில இருக்கிற மனசுக்கு பிரபஞ்சம் கொடுக்குற அந்த அளப்பரிய அபரிமிதம் அப்படிங்கிறது ஒரு அருவி மாதிரி கொட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இது கேட்கறதுக்கு ஏதோ ஒரு மாயாஜாலமான விஷயம் மாதிரி தெரிஞ்சாலும் உண்மையிலே மிகப்பெரிய அபரிமிதங்களை அடையிறவங்க மனசுல எந்த ஒரு பெரிய கோட்பாடுகளோ, வாழ்க்கைனா இப்படி தான், இதை இதை இப்படி தான் செய்யணும், அந்த மாதிரி நிறைய கட்டுப்பாடுகளுமே கிடையாது. வாழ்க்கையை முழுமையாக அனுமதிக்கிறாங்க, அவங்களோட ஆசைகளை முழுமையாக வெளிப்படுத்துகிறாங்க, அதுக்கான செயல்களை சந்தோஷமாக செய்கிறாங்க. அதனாலேயே அவங்களுடைய அனுமதித்தல்ங்கிறது முழுசாக 100% இருக்கிறதுனால அவங்க என்ன கேட்டாங்களோ அவங்க கேட்டதை விட சிறப்பாகவும் பல மடங்காகவும் அவங்களுக்கு பிரபஞ்சம் கொடுக்குது. அதை இன்னும் பிரமாதமாக நன்றியோடு அவங்க அனுபவிக்கிறாங்க.
எதிர்காலத்தில் சிக்கி போயிட்டு இன்னைக்கு இது நடந்துருச்சு, ஆனால் அதை நன்றியோடு உணராமல் இன்னும் இன்னும் என்ன இல்லை அப்படிங்கிறத மட்டுமே தேடி ஓடுறவங்களுக்கு மனசில் எப்போவுமே ஒரு குளறுபடியான விஷயங்கள் தான் இருக்கும். ஒரு நிம்மதி இருக்காது, ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும், ஆன்சைட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து நமக்குள்ள ஏதோ ஒரு லிமிட்டேஷன்ஸை புகுத்திட்டே இருக்கும். இல்லைன்னா கடந்த காலத்தோட லிமிட்டேஷன் இது எல்லாத்தையும் உருவாக்கிக்கிட்டு இருக்கும். அப்போ ரெண்டுமே ஒரு சர்க்கிள் மாதிரி நமக்குள்ள தொடர்ந்து நடக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் புது விஷயங்களுக்கோ சந்தோஷமான விஷயங்களுக்கோ வழி இல்லாமல் போயிடும். அப்போ இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு மனநிலைமையில் நாம் இருக்கும்போது நாம் என்ன பண்ண வேண்டியிருக்கு? நம்மளால் செய்ய முடியலை, நமக்கு இது நடக்குங்கிற நம்பிக்கை நமக்கு பெருசாக இல்லை, ஆனாலும் பிரபஞ்ச சக்தி அப்படின்னு யோசிக்கும்போது அது என்ன வேணாலும் செய்யும், அது எதை வேணும்னாலும் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு புரிதலில் நாம் ஒரு சின்ன அனுமதி கொடுத்து எனக்கு இந்த விஷயத்தை கொடு அப்படின்னு நாம் கேட்க தொடங்குறோம். அதனால தான் முதல்ல எடுத்தோடனே பிரபஞ்சத்துக்கிட்ட மனசு விட்டு கேளுங்க, பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படி நாம் நம்மளுடைய ஆசைகளை பிரார்த்தனைகளாக முன்வைக்கும்போது நம்மளுடைய மனசு சரி பிரபஞ்சம் பார்த்துக்கும், ஏன்னா நம்மளால் முடியலேன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு, அதுக்கு மேலே நாம் யோசிக்கிறதுக்கோ இல்லை செயல்கள் செய்கிறதுக்கோ நம்மக்கிட்ட எந்த ஒரு திட்டமோ தெளிவோ நம்மக்கிட்ட இல்லை. ஆனால் ஆசை இருக்குது, எப்படி போகணும்னு தெரியாது, சூழ்நிலைகளும் இப்போ நம்ம கண்ணு முன்னாடி கிடையாது. சூழ்நிலைகள் இருந்தால் தானே திட்டங்கள் வகுக்கிறதுக்கு எளிமையாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நாம் நம்மளுடைய ஆசைகளை மட்டும் எனக்கு இதை செஞ்சு கொடு அப்படின்னு பிரபஞ்சத்துக்கிட்ட வெளிப்படுத்திட்டு நாம் நம்மளோட அன்றாட வாழ்க்கையை சந்தோஷமாக பார்க்க ஆரம்பிக்கும் போது, அப்பையும் கூட இந்த அன்றாட வாழ்க்கையில் கூட சின்ன சின்ன விஷயங்கள், ஒருத்தரை மீட் பண்ண போவோம், அந்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்கணும்னு ஒரு தடவை பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லிட்டு போகலாம். நாம் பசியோடு இருப்போம், ஒரு ரெஸ்டாரண்ட்டை தேடுவோம், ஒரு ருசியான உணவு வேணும் அப்படின்னு நம்ம கேட்கலாம். அப்படி சின்ன சின்ன விஷயங்கள்லையும் இயற்கையோட பங்கு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சு நம்ம செயல்படும் போது, ஏன்னா நம்மளுடைய வேலை எண்ணங்களை உருவாக்குறது, அதாவது ஒரு நோக்கத்தை விதைக்கிறது மட்டும்தான். நமக்கு இது வேணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த நோக்கம் உருவான உடனே நம்ம உணர்வுகள் அதை நோக்கி நகருது, நம்மளுடைய செயல்கள் அதை நோக்கி வெளிப்படுது, நாம் விளைவுகளை சந்திக்கிறோம். அப்போ இந்த நோக்கத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நோக்கம் மட்டும்தான் நாம் வைக்க முடியும். நோக்கத்தை சார்ந்து அதுக்கடுத்த செயல்கள் சில விஷயங்கள் வேணால் நம்ம பண்ண முடியுமே தவிர கிட்டத்தட்ட 80-90% செயல்கள் இயற்கை தான் செய்யணும். அப்போது நாம் போகிற பாதை சரியான பாதையா இல்லையான்னு நாம் தெரிஞ்சுக்காத போது நாம் ஏதோ ஒரு விஷயத்தை நம்பி செயல் செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ அந்த நம்பிக்கையை நாம் பிரபஞ்சத்து மேலே வைக்கலாம்.
திறந்த மனசோட அந்த விஷயங்களை பின்பற்றி பார்க்கலாம். அப்போ உண்மையிலேயே இயற்கை ஒரு நோக்கத்தை ஸ்ட்ராங்காக வச்சிருந்தா என்ன மாதிரியான அற்புதங்களை உருவாக்குது அப்படிங்கிறது நம்ம கண்ணு முன்னாடி பார்க்கலாம். ஏன்னா வெறுமனே இது இல்லை அது இல்லைன்னு புலம்புறதுக்கு பதிலாக என்னதான் இருக்குது அப்படின்னு சோதிச்சு பார்க்கறது நல்லது. ஏன்னா எதை எடுத்தாலும் அது யார் சொன்னாலுமே அதை முழுசாக நம்புறதும் தப்பு, முழுசாக எதிர்க்கிறதும் தப்பு. அது என்னவா இருக்கும்? ஒருவேளை இது சரியா இருக்குமோ, இப்படி ஒரு வழிமுறை இருக்கோ, வாழ்க்கை இப்படி தான் நடக்குதோன்னு ஒரு கேள்வி வந்துருச்சுன்னா நாமளே சோதிச்சு பார்த்துடலாம். வாழ்க்கை வேற எதுக்கு, நாம் நிறைய விஷயங்களை கற்றுக்கணும், கற்றுக்கிட்ட விஷயங்களை நாம் அப்ளை பண்ணி சந்தோஷமாக இருக்கணும். நம்ம எல்லாருடைய ஃபைனல் விஷயமும் சந்தோஷம்தான். நாம் இந்த மாதிரி பிரபஞ்சத்தோடு சேர்ந்து பயணிக்க ஆரம்பிக்கும் போது, அதாவது நம்மளோட வேலை என்ன, இயற்கையாக நடக்க வேண்டிய விஷயங்கள் என்னங்கிறத உணர்ந்து செயல்பட தொடங்கும் போது நாம் முழுமதியாக இயற்கையை அனுமதிக்க ஆரம்பிக்கிறோம். நம்ம கடந்த கால வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை மட்டுமே வச்சு நம்ம நம்மளையே லிமிட் பண்ணிக்காம நாம் ஓப்பனாக நிறைய விஷயங்களை சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். காரணம் என்னென்னா, நம்ம மேலே இருக்கிற நம்பிக்கை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் பிரம்மாண்டமானது ஒன்று நமக்காகவும் இயங்குது அப்படிங்கிற அந்த புரிதல்னால நாம் இந்த சிந்தனைகளை சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். அங்கிருந்து தான் வளர்ச்சியும் தொடங்குது. அப்போ ஆரம்ப கட்டத்தில் நாம் பிரபஞ்சத்துக்கிட்ட நமக்கு தேவையான ஒவ்வொரு விஷயத்தையும், நம்மளால் எதெல்லாம் முடியாதுன்னு நினைக்கிறோமோ ஆனாலும் அதெல்லாம் எனக்கு வேணுன்ற தீவிரமான ஆசை இருக்கிற விஷயங்களை நாம் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கணும். அப்படி கேட்கும்போது அதுக்கான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும்போது இயற்கையோட சக்தியை நாம் அனுபவபூர்வமாக உணர ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் நமக்கு இயல்பாகவே நாம் எதை செய்யணும், பிரபஞ்சம் எதை செய்யுங்கிறது புரிஞ்சிடும். நம்மளுடைய வாழ்க்கை முறையும் அதை சார்ந்தே மாறிடும். அப்போ நம்ம அடுத்து என்ன செய்வோம்னா, எந்த ஒரு விஷயம் வந்தாலும் அதில் என்ன நடக்கணுங்கிற தெளிவு மட்டும்தான் இருக்குமே தவிர எப்படி பண்ண போகிறோங்கிற குழப்பம் நமக்குள்ளே இருக்காது. அந்த ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு தடவையும் போய் பிரபஞ்சத்துக்கிட்ட ஒவ்வொன்றையும் கேட்கணுன்ற அவசியம் இருக்காது. ஏன்னா முழுமையாக பிரபஞ்சத்தை அனுமதிக்கிறீங்க. பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய அந்த அபரிமிதத்தை முழுமையாக அனுமதிக்கிறீங்க. உங்களோட சிந்தனைகள்னால உங்களை நீங்களே சிக்க வச்சுக்கல, மனசு திறந்த நிலையில இருக்கு. இப்படி ஒரு மனநிலைமையில இருக்கும்போது என்ன வேணும்னாலும் நடக்கும். எப்பேற்பட்ட மாயாஜாலங்கள்னாலும் கண்டிப்பா நடக்கும். அப்ப அதுக்கப்புறம் நீங்க ஒரு விஷயம் வேணும், இதுக்கு இது நடந்தா நல்லா இருக்கும்னு சிந்திக்க தொடங்கின உடனேயே அடுத்த கட்டம் பிரபஞ்சம் அதுக்கான விஷயங்களை செய்யறத நீங்க பார்க்க முடியும். உங்களுக்கும் அது பெரிய எக்ஸைட்மெண்ட்டாலாம் தோணாது. ஏன்னா நமக்கு தான் தெரியுமே, நாம் இது வேணும்னு கேட்டால் அதுக்குரிய விஷயங்கள் அது செய்யுங்கிறது இயல்பு, அது உண்மைங்கிறத உணர்ந்து நம்ம வாழ்க்கை ரொம்ப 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 இலகுவாக நகர ஆரம்பிச்சிடும். உண்மையிலேயே அற்புதமான மாயாஜாலமான வாழ்க்கைங்கிறது இதுதான்.
நாம் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்க ஆரம்பிக்கலாம். சின்ன சின்ன விஷயங்களை கூட கேளுங்க. ஏன்னா சின்ன விஷயங்களில் ஏற்படுற புரிதல்கள் தான் பெரிய விஷயங்களுக்கு கூட்டிகிட்டு போகும். அதுதான் நம்பிக்கையை உருவாக்கும். பிரபஞ்சத்தோட உண்மை தன்மை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முதல் கட்டமான இந்த நம்பிக்கை நமக்கு அவசியமாக இருக்குது. இந்த நம்பிக்கையை நீங்கள் எக்ஸ்பெரிமெண்ட்டாக கூட செஞ்சு பார்க்கலாம். ஏன்னா எதையுமே நாம் சோதித்து பார்க்கும்போது தான் அதோட உண்மையான தன்மை என்னங்கிறத நம்மளால் உணர முடியும். அதுக்கப்புறம் அந்த உண்மையை உணர்ந்ததுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை நான் சொன்ன மாதிரி ரொம்ப இலகுவாக மாறத் தொடங்கிடும். அது உண்மையிலேயே அற்புதமான பிரமாதமான வாழ்க்கை. அது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கிறது ரொம்ப முக்கியம். அது நம்மளுடைய உரிமையும் கூட. ஆனால் அதுக்கு நாம் முழுமையாக அனுமதிக்கணும். நம்ம மனசை முழுமையாக திறந்து வைக்கணும். நன்றி.